ஆன்மீக அன்பர்களது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. இன்று ஏகாதசி. இன்று சம நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்பது முப்பது பத்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தஞ்சு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பத்து நாற்பத்தொன்று வரை வனிசை, பின்பு இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று இரவு ஏழு பத்து வரை உயிரற்றவை, பின்பு முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று இரவு ஏழு நாற்பத்தி ஏழு வரை விசாகம், பின்பு அனுஷ்டம். விசாகம் அனுஷ்டம் நட்சத்திரக்காரன் இன்று சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக. இன்றைய ராசி பல முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு கிடைக்க போது, ஒரு முடிவு வரக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. காப்பீட்டுத் துறையில் உங்களுக்கு ஒரு மாற்றமாக சூழல் ஏற்பட போகுது. எழுத்துத்துறை அன்பர்களும் ஒரு புதிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உடன் பிறந்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி வியாபாரத்தை கொஞ்சம் இழுபறியான சூழலாம் கொஞ்சம் மாறி ஒரு முன்னேற்றமாக சூழல் ஏற்படக்கூடிய நிலை இருக்குது உங்களுக்கு. உத்தியோகத்தில் ஒரு மாற்றமான ஒரு சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு போட்டி நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் தீர்வுகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மாற்றமான நாளாகவும் அமைகிறது.
ரிஷபராசி வந்து பார்த்தவங்க வந்து உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறையப்படும். உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் பிரச்சனைக்கு பிரார்த்தனைகளாக ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அந்த உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு வெளி வட்டாரத்தை கொஞ்சம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் கொஞ்சம் இழுபறியாக இருந்த சில வரவுகள்லாம் உங்களுக்கு மீண்டும் அந்த வரவுகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு குழப்பமான ஒரு திருப்தி நிலையும் உங்களுக்கு சில டைமில் ஏற்படக்கூடிய நிலையும் ஏற்பட போகுது. வியாபாரத்தில் கொஞ்சம் உங்களுக்கு அதனுடைய ஒத்துழைப்பும் சப்போர்ட்டும் கிடைக்கிற ஒரு காலகட்டமாகவும், வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து வாக்குறுதி கொடுக்கறது கொடுங்க. ஏன்னா சில விஷயம் வாக்குறுதி இங்கே நிறைவேற்ற முடியலன்னா மனசாக ஏற்படாத கொஞ்சம் வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. அப்படி கொடுக்க மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு நபராக இருந்து முக்கியமான பணியாக இருந்ததுன்னா யோசித்துட்டு அந்த முடிவை நீங்கள் செய்யுங்க. ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரன் பார்த்தா கொஞ்சம் வேறுபாடுகள்லாம் குறைய போகுது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்க போகுது. மிருக சிறு நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைகிறது. மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் நாள் அமைப்பது உங்களுக்கு. பொதுப்பணி இருக்குன்னா கொஞ்சம் விவேகத்தோடு கொஞ்சம் செயல்படுவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மேம்படக்கூடிய அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையுது. பணி நிமித்தமான சில செயல்கள் செய்கின்ற போது கொஞ்சம் பொறுப்போடும் கவனத்தோடும் இருப்பது நல்லது உங்களுக்கு. உடன்பிறந்தது பற்றிய ஒரு புரிதலும் உங்களுக்கு ஏற்பட போகுது. இந்த தொழில் சார்ந்த சில ஒரு முன்னேற்றக்கூடிய சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு அனுபவம் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருக சீட நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு செயல்களை கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும், புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. கடகராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்று கணவன் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்க போகுது. உங்களுக்கு ஒரு வித்தியாசமான சிந்தனைகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும், இடது கண் தொடர்பான பிரச்சனைகளும் படிப்படியாக குறையக்கூடிய நாளாக அமைப்போது உங்களுக்கு. இந்த ஆன்மீக பயணில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாகவும், தூரதேச பயணங்களில் கொஞ்சம் எதுக்காக போகலாம் அந்த பயணத்துக்கான எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமையுது உங்களுக்கு. எதிர்பாராத சில செலவுகள் நெருக்கடிகள்லாம் வந்து போகக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குது உங்களுக்கு. அலங்கார விஷயங்களை கொஞ்சம் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தா கொஞ்சம் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய நாளாகவும், ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு ஈர்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது உங்களுக்கு. சிம்மராசி பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள்லாம் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. பெற்றோருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதால எந்த விஷயம் நீங்கள் சக்ஸஸாக பண்ண போகிறீங்க. சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. என்ன முயற்சி அந்த முயற்சி கேட்ட ஒரு மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், மனதளவில் ஒரு புத்துணர்ச்சியோடு ஒரு வேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போது உங்களுக்கு. கொஞ்சம் நெருக்கடியாக இருந்து வந்த சில சிக்கல்கள்லாம் படிப்படியாக கண்டிப்பாக குறைய போகுது. வியாபாரத்தில் ஒரு அபிவிருத்தியும் முன்னேற்றத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நிர்வாக திறமை மேன்மை ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் புகழ் மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும், பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு மதிப்பெல்லாம் உயரக்கூடிய நாளாகவும், உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு சிக்கல்கள் குறையக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. கன்னிராசி வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து குடும்பத்தை கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான சூழல் தான் ஏற்பட போகுது உங்களுக்கு. சில தடைப்பட்ட சில வேலைகள்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும், உங்களுடைய பயணங்கள்லாம் ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது. அதே மாதிரி வியாபார நிமித்தமான சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும், சக ஊழியர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நாளாகவும் அமையுது உங்களுக்கு. சுவையான உணவுகள்லாம் கொஞ்சம் உண்டு மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், சமூக பணி இருப்பதற்கு ஒரு அதிகாரம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. இந்த சுபகாரியம் தொடர்பான பேச்சுக்கள்லாம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திர நட்சத்திரக்காரங்க பார்த்தா கொஞ்சம் மகிழ்ச்சியான நாளாக, அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சிந்தனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும், சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகாரம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி பார்த்தா உங்களுக்கு வந்து உங்கள் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் தாமதங்களும் படிப்படியாக குறையக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. குழந்தைகளுடைய எண்ணங்கள், குழந்தைகளுடைய மேற்படிப்பு சார்ந்த எண்ணங்களும் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. சுபகாரியம் சம்பந்தமான அனைத்து முயற்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகுது. கற்பனை திறன்லாம் ஒரு அதிகரிக்கக்கூடிய நிலையும், மறதி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நாளாக நாள் அமையுது உங்களுக்கு. இந்த செல்வ சேர்க்கை சேர்ந் சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போது நெருக்கமான கூடிய தேவைகளை கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. ஒரு உற்சாகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த தடை தாமதம்லாம் குறையக்கூடிய நாளாகவும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாகவும், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய பணி சம்பந்தமான உங்களுடைய திறமைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கின்ற போது உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக உயரப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பணி சம்பந்தமான ஒரு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஒரு காலமும் உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் கிடைக்கும் உங்களுக்கு. பல வாய்ப்பும் தேவையற்ற கொஞ்சம் பேச்சுக்களை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள்லாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் அவங்களுடைய யார் எப்படி கொஞ்சம் புரிந்து கொண்டு பேசுங்க. அவசரப்படாமல் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுத்துவது கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நீங்கள் வர வேண்டிய வரவெல்லாம் கொஞ்சம் தாமதம் தான் கிடைக்கிற நாளாக அமையுது உங்களுக்கு. இழுபறியான சில பணிகள்லாம் கொஞ்சம் முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு. குழந்தையுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் ஒரு பொறுமை வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாக நட்சத்திரக்காரங்க பார்த்தா கொஞ்சம் மதிப்புகள்லாம் தாமதம் தான் கிடைக்க போகுது உங்களுக்கு. அனு விஷ் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வேகத்தை செயல்படக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகவும் அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உடன் பிறந்த மூலம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நிலையும், உயர் பொறுப்பினர்களுடைய அறிமுகம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி சுபகாரியம் சம்பந்த முயற்சிகள் உங்களுக்கு கைவிடக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. சக ஊழியர்களிடம் கொஞ்சம் ஒத்துழைப்பு திருப்தியை ஏற்படுத்தக்கூடியது. பணி செய்யாத எந்த தொல்லையும் உங்களுக்கு இருக்க போது கிடையாது. உங்களுடைய தந்தை வழியில் கொஞ்சம் அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகும். ஒரு வெற்றி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும், பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் பிறக்கும் நாளாகவும், உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மகர ராசி என்று பார்த்தா என்று உங்களுடைய நெருக்கமானவற்றைய ஒரு புரிதலும் சிந்தனையும் எண்ணங்களும் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. உங்கள் உறவினர் வழியில் ஒரு சுபகாரியம் சுப செய்திகளாம் செய்தி வரக்கூடிய நிலை ஏற்பட போகுது. இந்த மனை விற்பனையெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக தான் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. புதிய வாகனம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்க போகுது. தற்பெருமை பேச்சுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். நான் தான் நான் தான் ஒரு தற்பெருமை பேச்சு குறைத்துக்கொள்ள நல்லது உங்களுக்கு. வழக்கு சம்பந்த விஷயம் உங்களுக்கு சாதகம் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஒரு சாந்தம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இழுபறியான நாளாகவும், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. கும்பராசி என்று பார்த்தா அவர்கள் என்று மனசு என்ன நினச்சி நினைத்த காரியத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலை என்று ஏற்பட போது உங்களுக்கு. உயர்கல்வி குறித்த ஒரு சிந்தனை, அடுத்து என்ன படிக்கலான்னு ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இப்பயே தோன்ற போது உங்களுக்கு. ஆடம்பரமான செலவுகளை குறைக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கீங்க. கொஞ்சம் சே தேவைக்கு தகுந்த மாதிரி செலவுகளை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறீங்க. வேலையாட்டில் கொஞ்சம் மாற்றும் போது கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. நீங்கள் உத்தியோகத்தை கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கவனம் பாருங்கள். இந்த வித்தியாசம் பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகும். சிற்றின்ப செயலில் கொஞ்சம் ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. போட்டி பந்தயங்களில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. உடைய இன்னல்கள் குறையக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கரும் சிகப்பு நிறம். அவிட்ட நட்சத்திரக்காரர் கொஞ்சம் சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானம் வேண்டிய ஒரு நாளாகவும் அமைகிறது.
புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு கவனத்தோடு செயல்படக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று ஒரு பெரியவுடைய ஆலோசனையும் ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் போது உங்களுக்கு நெருக்கமானுடைய தேவைகளை கொஞ்சம் நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. வெளியூர் சார்ந்த பயணங்களால் நல்ல ஒரு அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள் சாதகம் முடிவு கிடைக்க போது உங்களுக்கு. வாடிக்கையான ஒத்துழைப்பும் அதிகக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த நாள் அமையுது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்த ஆர்வம் இன்மையெல்லாம் கொஞ்சம் குறைந்து ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்று இருக்கிறது. செலவுகள் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் மாற்றமான நாளாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் அதிகரிக்கும் நாளாகவும், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பான நாளாகவும் கிடைக்கிறது. இந்த நாள் ஒரு இனிய நாளாக அனைத்து அன்பர்களுக்கும் அமைத்து ஆண்டு வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.